உடலில் ஏற்படக்கூடிய நோயினுடைய தாக்கத்தை குறைக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கிறது. ஸோ இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏற்ற மிகுந்த மாதம். ஆண்களுக்கு வியாபாரம் 5 தேதிக்கு மேல் அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய மாதம். மாணவ மணிகளுக்கு அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு 16ஆம் தேதிக்கு மேல் சீரும் சிறப்பும் பெறக்கூடிய அமைப்பு. அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு அபிவிருத்தி யோகமும் ஏற்றம் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. 16ஆம் தேதி முடிக்க பொறுமையை கடைபிடிப்பது எல்லா வகையிலும் நன்மை பயக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் வேலை பார்க்கக்கூடிய மூத்த அதிகாரிகள் தன்னை விட மூத்த அதிகாரிகளும் தன்னிடம் கீழே வேலை பார்ப்பவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து தனக்கு தகுதி இல்லாதவர்களுடன் பேச்சுவார்த்தைகளை குறைத்து கொண்டு தன் வேலை தன் வேலை நிமித்தம் பணி, யாரை நம்பி எதையும் ஒப்படைக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஆடி மாத பலன்கள். தமிழ் மாதத்தில் ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை பற்றி சொல்லும் பொழுது அம்மனுக்கு உகந்த மாதம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இந்த ஆடி மாதத்தில் இந்த 2024 கடக ராசியில் 3 கிரகத்தினுடைய சேர்க்கை உள்ளக்கூடிய காலகட்டம். மீதிபடி தன்னுடைய கிரகச்சாரத்திலையும் தன்னுடைய வருட பலத்திலையும் தற்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய சனி வக்கர பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சி காலத்தையும் கணக்கில் எடுத்து பிரசன்ன அடிப்படையில் 12 ராசிகளுக்கும் மிக துல்லியமாக ஆடி மாத பலன்களை காண்போம் வாருங்கள். ஆடி மாத பலன்களில் சிம்ம ராசி. சிம்மராசி நேயர்களே, சனி வக்கர பெயர்ச்சி மற்றும் குரு பெயர்ச்சியை கணக்கில் எடுக்கும் பொழுது மனக்குழப்பமும் தயக்கமும் உடல் ஆரோக்கிய குறைபாடும் ஆடி மாதம் 5ஆம் தேதிக்கு மேல் நிவர்த்தி காணும். இந்த பெண்களுக்கு அபிவிருத்தியும் யோகமும் கிடைக்கும். வெளியூர் வெளிநாடு மகன் வீட்டுக்கோ மகள் வீட்டுக்கோ செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. நெடுநாட்களாக கால் வலியில் உடல் அவஸ்தையில் இருந்த பெண்களுக்கு அதிலிருந்து 5ஆம் தேதிக்கு மேல் முற்றிலும் விமோசனம் கிடைக்கும். தங்கள் வீட்டு பிள்ளைகளுக்கு வரன் அமைவதோ நிச்சயதார்த்தம் பண்ணுவதற்கோ உகந்த மாதம் இந்த ஆடி மாதம் நடைமுறைக்கு இருப்பதால் ஆடி மாதம் பெண் பார்ப்பது போன்றது எல்லாம் உகந்தது. திருமணம் மட்டும்தான் செய்யக்கூடாது என்பதை உணரக்கூடிய காலகட்டம் இது கடந்து. இந்த ஆடி மாதம் இந்த மாணவ மணிகளுக்கு முதல் பகுதி சோர்வும் பற்றற்ற தன்மையும் இருந்தாலும் அதற்கப்புறம் படிப்படியாக, அதாவது குறிப்பாக ஆடி 6ஆம் தேதிக்கு மேல் படிப்பில் கவனமும் உங்களுடைய முயற்சியில் வெற்றியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். இந்த ஆடி மாதம் சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழில் விஷயமாக அலைச்சல் ஏற்பட்டவர்கள், தொழிலை விட்டவர்கள், தெரிந்த தொழிலை விட்டு விட்டு அவஸ்தைப்படுபவர்கள், உறவு முறையில் உதவி என்று கேட்டு போய் அவமானப்பட்டவர்கள், உறவு முறையுடன் ஏற்பட்டக்கூடிய கருத்து வேறுபாடு, குறிப்பாக அண்ணன் தம்பியோடைய பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வந்து ஏற்றம் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. என்றாலும் கூட சைனஸ் சம்பந்தப்பட்ட தொந்தரவு, சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவு, மூக்கடைப்பு போன்ற உபாதைகள்லாம் நீடித்து கொண்டு இருக்கும் என்பதால் ஆடி மாதம் சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் குளிர்ந்த காற்று படாமலும் வெளி உணவை தவிர்த்தும் மிகுந்தும் எச்சரிக்கையாக இருப்பது உடலில் ஏற்படக்கூடிய நோயினுடைய தாக்கத்தை குறைக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கிறது.
ஸோ இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு ஏற்றம் மிகுந்த மாதம். ஆண்களுக்கு வியாபாரம் 5 தேதிக்கு மேல் அபிவிருத்தி கொடுக்கக்கூடிய வாரம். மாணவ மணிகளுக்கு அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு 16ஆம் தேதிக்கு மேல் சீரும் சிறப்பும் பெறக்கூடிய அமைப்பு. அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு அபிவிருத்தி யோகமும் ஏற்றமும் கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. 16ஆம் தேதி முடிக்க பொறுமையை கடைபிடிப்பது எல்லா வகையிலும் நன்மை பயக்கும். அரசாங்க சம்பந்தப்பட்ட துறையில் வேலை பார்க்கக்கூடிய மூத்த அதிகாரிகள் தன்னை விட மூத்த அதிகாரிகளும் தன்னிடம் கீழே வேலை பார்ப்பவர்களிடம் வாக்குவாதத்தை தவிர்த்து தனக்கு தகுதி இல்லாதவர்களுடன் பேச்சுவார்த்தைகளை குறைத்து கொண்டு தன் வேலை தன் வேலை நிமித்தம் பணி, யாரை நம்பி எதையும் ஒப்படைக்காமல் இருப்பது நன்மை பயக்கும். இந்த சிம்மராசியில் இருக்கிறவர்கள் ஊசி பாசி பொருட்களை தொலைத்து விடுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதால் ATM card, purse, ஊசி போன்ற பொருட்கள், வண்டி சாவி இதில் கையாளும் பொழுது கவனமாக இருக்கணும். சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இந்த மாதம் முழுவதும் இரவு பயணத்தை தவிர்ப்பது பல வகையிலும் உத்தேசம் என்பதை உணர்ந்து கொள்ளக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. உங்களுடைய குலதெய்வத்தில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு, உங்கள் வீட்டில் குலதெய்வம் இருந்துச்சுன்னா அந்த குலதெய்வ கோயிலில் ஒரு அம்மன், ஏதாவது ஒரு அம்மன் இருக்கும், அந்த அம்மன் வழிபாடுகளை கூட்டிக் கொள்வது, உறவு முறையில் பிறந்த குழந்தைகளுக்கு இந்த ஆடி மாதம் உங்களால் முடிந்த உதவிகள் செய்வது, ஏழைகளுக்கு உங்களால் முடிந்த அன்னதானம் செய்வது, இதெல்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு ஜென்ம தோஷத்தை நீக்கி மாறாக உடலில் ஏற்படக்கூடிய நோய் நொடிகளினுடைய தாக்கம் குறைஞ்சு ஆரோக்கியமும் அபிவிருத்தியும் ஏற்படக்கூடிய அற்புதமான மாதமாக இந்த மாதம் திகழ்கிறது. ஸோ இந்த ஆடி மாதம் சிம்மராசிக்காரர்கள் எல்லா வகையிலையும் ஏற்றத்தையும் முன்னேற்றமும் காண மேல்மலையனூரில் இருக்கக்கூடிய அங்காளம்மனுடைய வழிபாடை கூட்டிக் கொள்வது, ஒரு தடவையாவது இந்த ஆடி மாதத்தில் மேல்மலையனூர் அங்காளம்மனை சென்று வணங்கி கொண்டு வருவது, அங்காளம்மன் படத்தை வைத்து பொட்டு சந்தனம் வைத்து பூஜை பண்ணி கொண்டு வருவது, சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் மாணவ மணிகளுக்கு தாங்கள் நினைத்த காரியத்தை எல்லாம் சித்தியாக்கக்கூடிய அற்புதமான அமைப்பு உண்டு. இதுக்கு 16ஆம் 17ஆம் தேதிக்கு மேல், அதாவது ஆடி 16 17க்கு மேல் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கும் தெய்வ வழிபாடுகளை பெறுவதற்கும் தெய்வ வழிபாட்டினால் அபிவிருத்தி பெறுவதற்கும் ஏற்றம் மிகுந்த மாதமாக இந்த மாதம் தெரிகிறது. வண்டி வாகனங்களில் செல்லும்போது 3 பேர் செல்வதை தவிர்க்கணும். தற்சமயம் வண்டி வாகனங்கள் மாற்றுவதற்கு உகந்த நேரம் அல்ல என்பதை உணரக்கூடிய காலகட்டம். சிறு சிறு வண்டிகளுக்கு விரயங்கள் வந்தாலும் கூட அதையே செம்மைப்படுத்தி ஓட்டிக்கொள்வது உங்களுடைய கடனை அபிவிருத்தி பண்ணாமல் இருக்கும். மகள் மகன் மகளுக்கும் தந்தைக்கும் வாக்குவாதங்கள் ஏற்படுவதற்கும் மனச்சோர்வு ஏற்படுவதற்கும் ஏற்ற மாதமாக இருப்பதால் மகளிடம் தந்தையார் பேசும் பொழுது நிதானப்போக்கை கடைபிடிப்பதும் தன் மகள் தானே என்று சகிப்புத்தன்மையை வளர்த்து கொள்வதும் நன்மை பயக்கும். சளி சம்பந்தப்பட்ட தொந்தரவில் கூடுதல் கவனம் தேவை. ஆன்மீக வழிபாட்டுக்கு நிறைய ஸ்தலங்கள் சென்றாலும் கூட எல்லோருடைய அம்மனை வணங்கினாலும் கூட மேல்மலையனூர் இருக்கக்கூடிய அங்காளம்மன் சிம்மராசிக்கு பல வகையிலும் நன்மையும் ஏற்றத்தையும் கொடுப்பாள் என்களை நினைவில் கொள்ளுக. ஆடி மாதம் 16ஆம் தேதிக்கு மேல் உங்களுடைய வருமானத்தில் ஒரு பகுதியாக சேமித்து கொண்டு வருவது பிற்காலத்தில் யார் தயவும் தனக்கு தேவையில்லை என்பதை உணர்த்தும் என்பதால் இந்த ஆடி மாதம் இந்த வருடம் அந்த மாதிரி வருவதால் உங்களுடைய வருமானத்தை சேர்த்து கொள்வது நல்லது. மகன் வழி பேத்தி, மகன் விஷயத்தில் மகன் குடும்பத்தாரில் ஒரு மகிழ்ச்சியான சம்பவம், செவி குளிர ஒரு செய்தி வர காத்திருக்கிறது என்பதை உணர்ந்து சிம்மராசிக்காரர்கள் அத்தனை பேர்த்துக்கும் ஆடி மாதம் முதலில் தொய்வாக இருந்தாலும் பின்னாடி அற்புதமாக மாறுவதற்கு மேல்மலையனூரில் இருக்கக்கூடிய அங்காளம்மன் துணை இருப்பாள் என்று சொல்லி சிம்மராசிக்காரர்கள் மலையனூரில் இருந்தால் மலை போல் கஷ்டங்கள் நீங்கும். மலையனூரை வணங்கினால் தொழில் அமையும். மலையனூர் அங்காளம்மனை வணங்கினால் உங்களுடைய வாழ்க்கையில் இரட்டிப்பு மகிழ்ச்சியும் பொருளாதாரமும் கிடைக்கும். மலையனூர் வணங்கினால் உங்கள் மனைவியினுடைய உடல் ஆரோக்கியம் மேலப்படும். மலையனூர் அங்காளம்மனை வணங்கினால் உங்கள் குழந்தைகள் நல்ல படிப்பு படிக்கும். மலையனூர் அங்காளம்மனை வணங்கினால் சிம்மராசியில் கூடிய அத்தனை பேத்துக்கும் வெற்றி வெற்றி வெற்றி. ஆடி மாதம் முழுவதும் அற்புதம் நிறைந்த மாதமாக மாறும். அங்காளம்மனுடைய துணை கொண்டு இந்த சனி வக்கர பயிற்சியும் குரு பயிற்சியும் மாற்றி அமைத்து ஆடி மாதம் அபரிதமான வளர்ச்சி காணுவதற்கு மலையனூர் அங்காளம்மன் சிம்மராசிக்கு துணை இருப்பாள் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.